Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி 2 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடங்கள் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. ஈவினிங் டைமில் போயிருந்தால் எனக்கு கொஞ்சம் வந்து கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இடம் அருமையான செம்மண் பூமி. அதே மாதிரி நல்லா மலையை ஒட்டின மாதிரி தான் இருக்குது. இடம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்தோம்னா 2 ஏக்கர் 50 சென்ட் பட்டா நிலம். அதில் பார்த்தா தரிசு நிலம் வந்து 2 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. மொத்தம் வந்து அதில் 5 ஏக்கரா இருக்குது. அதே மாதிரி பார்த்தா இந்த 2.5 ஏக்கரா வந்து பார்த்திங்களா உங்களுக்கு வந்து தரிசு நிலம் பார்த்தா, அதாவது வருஷம் வருஷம் கந்தாயம் கட்டி ரசீது வச்சுருக்காங்க. அதாவது பணம் வருஷம் வருஷம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த 2.5 ஏக்கராவுக்கு வந்து கட்டியிருக்காருங்க. தரிசு நிலம் கிடையாது, கந்தாயத ரசீதியாக போட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம பட்டா வரும்போது வந்து இந்த இடத்த வந்து நம்ம பட்டா போட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இடம் தாங்க இந்த 2.5 ஏக்கரு. பாருங்கள், காடெல்லாம் பாருங்கள், ஃபுல்லுமே இந்த 2.5 ஏக்கரை கத்திரிக்காய் வெண்டைக்காய் செடி போட்டிருக்காங்க. அருமையான காப்புங்க காட்டில் எல்லாமே. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, அது எல்லாமே பாருங்கள், சூப்பரான காப்பு. அதே மாதிரி பாருங்கள், தனி கிணறு Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், EB line எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த லேண்டில் வந்து போர்லாம் கிடையாதுங்க, கிணறு மட்டும்தான். இடம் நல்லா இருக்குங்க. அதேமாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தா நம்ம தம்மம்பட்டி அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தம்மம்பட்டியிலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தா நமக்கு ஒரு 5 to ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு. இடம் பாருங்க, கிணறு. கிணத்துல வந்து நான் கீழே இறங்கி தண்ணி பார்க்க முடியல, கிணத்துல தண்ணி இருக்குது. நம்ம கீழே இறங்கி போனோம், கொஞ்சம் ஈவினிங் டைம் போனதுனால நான் கீழே இறங்கி வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் மேலேருந்து மட்டும் எடுத்திருக்கேன், என்னால் தண்ணி பார்க்க முடியல. அதேமாதிரி பார்த்தா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 15 தென்னை மரங்கள் இருக்குங்க. அதுக்கு வெண்டைக்காய் பாருங்கள், சூப்பரான தோட்டம். அதான் செம்மண் பூமி இல்லைங்களா, அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டோமா அவ்வளோ நீட்டாக நம்ம விவசாயம் எடுக்கலாங்க. நல்லாயிருக்கும். காடு எல்லாமே 2.5 ஏக்கர் எல்லாம் விவசாயத்தில் தான் இருக்குது. இந்த தரிசு நிலமாக தான் சும்மா தான் இருக்குது. நாமெல்லாம் இடமெல்லாம் பிடிச்சி வாங்கிட்டாங்க. நம்ம அந்த தோட்டத்தையெல்லாம் மீதி இருக்கிற தரிசு நிலத்தை பூராமே நம்ம ரெடி பண்ணி எல்லாமே இதே மாதிரி நம்ம அமைச்சிடலாம். வாங்கிட்டு நம்ம இடம் பிடிச்சா உடனே ஒரு பென்சிங் ஒன்று போட்டுடலாம். ஏன்னா ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து மற்றபடி இந்த பண்ணி ஏதாவது நம்ம தொல்லையாக இருக்கும். அதனால் வந்து இப்போ இந்த காய்கறிகள்லாம் வந்து எதுவுமே எதுவும் பண்ணலைங்க. காட்டிலலாம் எந்த ஜீவனமும் இறங்கி எதுவும் காட்டு அலம்பு பண்ணல. ஏன்னா காடெல்லாம் நீட்டாக தெளிவாக வச்சுருக்காங்க பக்கத்துல எல்லாம். நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க அவங்க வந்து 70 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பெருசாக வந்து குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை குறைச்சி போவோம். உங்களுக்கு கட்டுப்படியானா வாங்கிக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு லேண்டு.
இந்த மாதிரி இடமெல்லாம் பாருங்கள். அதாவது வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நேரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, சைட்டை பாருங்கள். சைட்டை பிடிச்சிருக்கு நம்ம பேசிக்கலாம். சூப்பரான லேண்டு. சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. சேலம் சிட்டிலேருந்து 70 கிலோமீட்ரு. அருமையான லேண்டு உங்களுக்கு. துறையூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு துறையூர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 36 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. துறையூர்லேருந்து 36, சேலத்துலேருந்து 70 கிலோமீட்ரு, ஆத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்ரு, இந்த மாதிரி இடம் கிலோமீட்ரு வருங்க. அருமையான லேண்டு. அதே மாதிரி காட்டு காட்டு பைப் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இது தண்ணி வந்து போட்டிருக்கு பாருங்கள், மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இங்கேயும் தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தா மீதி பாருங்கள், அங்கே அந்த காட்டில் பாய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். ரெண்டுக்குமே தண்ணி போகிற மாதிரி எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் பைப் போட்டிருக்காங்க தனி தனி தனியாக. அதனால் நமக்கு நம்ம வாங்கிட்டு பைப்பெல்லாம் போடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் தடம் வர சொன்னோம் இல்லைங்களா, இதெல்லாம். அது மாதிரி நம்ம பஞ்சாயத்து தாசாயிலேருந்து கரெக்டாக வந்து நமக்கு ஒரு 300 மீட்ரு தாங்க. அருமையான ரெண்டு நாள் அகலமான மண் சாலை வசதியாகவே இருக்குங்க. பக்கத்துலேயும் பாருங்கள், தோட்டமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சிறப்பாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாக்கு மரம் வச்சுருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க. அப்படி இந்த இடத்துல வந்து நம்ம உள்ள நுழைஞ்சிக்கலாங்க. அழகாக குபேர மொழியிலே ஒரு வீடு ஒன்று போட்டுக்கலாங்க நமக்கு. பாருங்க, இதெல்லாம் ஏற்கனவே வீடு போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் இடிஞ்சு இதாகிடுச்சுங்கெல்லாம். நம்ம இடம் பிடிச்சுன்னா கரெக்டாக மாதத்துக்காகவே நம்ம மூலையில் போட்டுக்கலாம். வண்டியெல்லாம் போயிருக்கு பாருங்கள், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடம் நல்லாயிருக்கும், இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 5 ஏக்கரா வருதுங்க. பட்டை 2.5 ஏக்கர் பட்டை, 2.5 ஏக்கர் தரிசு நிலம். அது வந்து கந்தாய ரசீது கட்டின இடம் தான். அதனால் நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.